ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய செவ்வாயின் உன்னத லீலைகள் மேச ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன நன்மைகளை அள்ளித்தரப்போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். என்ன உதய செவ்வாய் அப்படின்னு சொன்னால், உதயம் அப்போ அஸ்தமனம் பெற்றால் தானே உதயம். இரவு அப்படின்னா பகல், பகல் அப்படின்னா இரவு அப்படிங்கிறது போல அவர் அஸ்தமனம் பெற்றிருந்தவர் உதயமாகிவிட்டார். அதுதான் உதய செவ்வாய். இவர் யார் அப்படின்னா உங்களுடைய நாயகன். இந்த நாயகனாக விளங்கக்கூடிய இந்த செவ்வாய் ஓய்வெடுக்க தொடங்கிவிட்டார் அப்படி வச்சுக்கோங்க. அதாவது எப்போ அப்படின்னு சொன்னால், சோபகிருது வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி அளவில் சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஓய்வு சமயம் என்பது தொடங்கிவிட்டது. அதாவது ரெஸ்ட் எடுக்கிறார். நம்மெல்லாம் பகலில் பார்த்துட்டு வேலையை பார்த்துட்டு இரவில் ஓய்வு கொள்கிறோம் இல்லையா, அதுபோல் அவரும் எட்டு மாதமாக உழைச்சிக்கிட்டு இருந்தவர் நமக்கு கொஞ்சம் ஓய்வு தேவை அப்படின்னு ஓய்வெடுக்க போயிட்டார். அதான் சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தினுடைய பிரயாணத்தில் இவர் எப்போ அப்படி உதயமானவர் எப்படி கடந்து வருகின்றார், எந்தெந்த பாதைகளை கடந்து வருகிறார்னு சொன்னால், சுவாதி முழுவதும், விசாகம் முழுவதும், அனுசம் முழுவதும், கேட்டை முழுவதும், மூலம் முழுவதும், பூராடம் முழுவதும் கடந்து உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பயணிக்கையிலே அவர் கீழ் திசையில் இரவு எட்டு மணி அளவில் உதயம் ஆகின்றார். இந்த உங்களுடைய ராசி நாயகனே ஓய்வெடுத்து கொண்டிருந்த காரணத்தினால உங்களுடைய அதாவது சனிப்பெயர்ச்சியெல்லாம் பதினொன்றாம் இடத்துக்கு நல்ல இடத்துக்கு வந்துட்டாரியா, யோகமான இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லியும் கூட எல்லாம் கிடைச்சும் கூட அனுபவிக்க முடியாமல் திண்டாடி கொண்டு இருக்கின்றீர்கள். அந்த இருந்ததனுடைய காரணம் என்னன்னு சொன்னால், உங்கள் நாயகன் செவ்வாய் பகவான் மூடத்தில், அதாவது ஓய்வில், அஸ்தமனத்தில் இருந்தார் என்ற காரணத்தினால இப்படி ஆகிவிட்டது. கடந்து வந்த ராசிகள் என்ன அப்படின்னு சொன்னால், துலாத்திலிருந்து துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம். மகரத்துக்கு வந்த உடனே உதயம் ஆயிட்டார். இப்போ மூன்று ராசிகளை கடந்து நான்காவது ராசியில் உதயம் ஆயிருக்கார். அந்த உடனே கூட உதயமாகலை, ரெண்டாம் பாதத்தில் தான் இருப்பினும் அந்த கொஞ்சம் சமயம் கழிஞ்சு உதயம் ஆகிவிட்டார். ஆக இதுக்கு எடுத்துக்கொண்ட டுரேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நூற்றி இருபது நாட்கள். நூற்றி இருபது நாட்களில் ஆக அவர் ஓய்வில் இருந்தவர் உதயமாயிட்டார். இனி வந்து உங்களுக்கு தடைகள் இல்லை.
அந்த மாதிரியான யோகம். இப்போ சனி வந்து உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். ஏன்னா கொடுக்க வேண்டியவன் கொடுத்தும் கூட உங்கள் கையில் கிடைக்காம இருந்துச்சு. இந்த ஒரு கோடி ரூபாயை கொண்டு போய் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருப்பா அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கொடுத்து விட்டார். அவர் வந்து இடையில எங்கேயோ தங்கிட்டார். தங்குனதுனால தான் உங்களுக்கு அந்த கோடி ரூபா கிடைக்கல. எல்லாம் சொல்லிட்டாங்க, எல்லாம் வந்துருச்சு, செஞ்சிருச்சு, யோகம் வந்துரும்னு சொன்னாங்க ஐயா, அந்த ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னு பரிதவித்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த உங்களுடைய ராசி நாயகன் அந்த ஓய்வில் இருந்ததுனால வந்து சேரவில்லை. இனி இப்போ எப்போ உதயமாகிறாரு? ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை இரவு எட்டு மணி அளவில் கீழ் திசையில் அவர் உதயமாயிருக்கிறாரு. அப்போ எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அந்த யோகம் பேச ஆரம்பிக்கும். அதில் உங்களுடைய நாயகன் என்பவரே செவ்வாய். அதுலேயும் குறிப்பாக பத்தாம் இடத்துல அமர்ந்து உச்சம் அடைந்து வர்க்கோத்தமம் பெற்றிருக்கின்றார். பத்தாம் வீடு என்பது அவருக்கு உச்ச வீடு, சனியனுடைய வீடு உச்ச வீடு. அதே சனிக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா நீச்சத்தை கொடுத்துருந்தீங்க உங்கள் வீட்டில். வேடிக்கையாக இல்லை? இதுதான் கிரகங்களுடைய லீலைகள். ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதாவது சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ரெண்டு பேருக்கும் எதிரி. அந்த குருவுடைய வீடு மீனத்தில் சுக்கிரன் எதிரியாகிய சுக்கிரனுக்கு உச்சத்தை கொடுத்துருவார். அதே சமயத்தில் சுக்கிரனுடைய வீடாகிய ரிஷப துலாத்தில் வந்து குரு வந்து பகையாகத்தான் இருப்பார். அங்கே வந்து அவர் உச்சம் பெற மாட்டார். இது போன்ற சில வேடிக்கையான வினோதங்கள்லாம் இருக்கும். உங்கள் வீட்டில் யாருக்கு உச்சம் கொடுக்குறீங்க? உங்களுடைய ஐந்தாம் இடத்தூர் சூரியனுக்கு உச்சம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரியாக சில காரிய காரணங்கள் அப்படி ஆகின்ற காரணத்தினால இப்போ உங்களுடைய செவ்வாய் வந்து உச்சத்தில் இருக்கிறார். அதுவே ஒரு பெரிய யோகம். லக்னேசன் பத்தாம் இடத்திலே உச்சம் அடைந்தால் பராக்கிரம யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும், சகல நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும், சக்கரவர்த்தி யோகம் என்று கூட சொல்லலாம். இதே செவ்வாய் பத்தாம் இடத்துல இருந்துண்டு உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். நான்காம் பார்வை ஸ்பெஷல் பார்வை. ஏழாம் பார்வையாக தன்னுடைய நீச வீட்டையும் பார்க்கின்றார். எட்டாம் பார்வையாக உங்களுடைய பூர்வ புண்ணிய வீடு ஐந்தாம் வீடு சிம்மத்தையும் பார்க்கின்றார். ஆக இந்த வீடுகளை எல்லாம் பார்க்கின்ற காரணத்தினாலே அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வருகின்றது. இதுவரையிலும் அடக்கி வைக்கப்பட்டிருந்த யோகங்கள் இப்பொழுது மடை திறந்த வெள்ளம் போல் பீறிட்டு கொண்டு பேச ஆரம்பிக்கும். லக்னேசனே உச்சம் யா, அந்த மாதிரி அதான் சக்கரவர்த்தி யோகம். லக்னேசனே உச்சம். அதுலேயும் எந்த வீடு? ஆதிபத்திய வீடு, நல்ல அருமையான வீடு, பத்தாம் வீடு, கர்மம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஜீவித வீடு. ஆக தொழில்துறையில் உள்ளவர்கள், இயந்திரங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் மலை பிரதேசங்களில் இந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் வீறு நடை போடும், வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். ஒன்றுக்கு பத்தல்ல நூறு மடங்கு ஆதாயத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற காலம் இந்த உதய செவ்வாயினுடைய லீலை.
அந்த சமுதாயத்திலே நீங்கள் ஒரு பெரிய ஆளாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பை காட்டி எடுத்து காட்டுவார் செவ்வாய். ஏன்னா லக்னேசன் இல்லையா, சாதாரண ஆள் கிடையாது. ஆதிபத்திய விசேஷம்னு சொன்னால் ஒன்று எட்டு குடையவன், எட்டாம் இடம் அப்புறம் பார்ப்போம். லக்னேசன் உச்சம், அதுதான் விசேஷம். அதிலையும் உதய செவ்வாய் இன்னொன்று அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியோடு சேர்ந்து காணப்படுகின்றார். அதான் புதையலுக்கு மேலே புதையல் கிடச்சிக்கிட்டே இருக்கியா அப்படிங்கிறது போல. புதையல் பெரிய புதையல், ஆனாலும் தோண்ட தோண்ட புதையல் வந்துட்டே இருக்குது அப்படிங்கிறது போல. இப்போ நீங்கள் லாட்ரி சீட்டு எதுவும் வாங்கலாம், வாங்கினேன்னு சொன்னால் கண்டிப்பாக கோடிகளை சம்பாதித்தும் கொண்டு வந்து கொடுக்கும். ரேஸ், லாட்டரி, ஸ்பெகுலேஷன் துறைகளில் யோகம் பிரகாசமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக செவ்வாதசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு அருமையான யோகமாக இருக்கும். செவ்வாதசை அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. பெண்களாலும் நண்பர்களாலும் உறவினர்களாலும் மிகுந்த வல்லமை பெற்று விளங்குவீர்கள். சமுதாயத்தில், உங்களுடைய சமுதாயத்திலேயே நீங்கள் ஒரு பெரிய தலைவன் என்ற அளவுக்கு போற்றப்படக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் மண்ணை பாக்கெட்டில் போட்டு விற்றா கூட அதுவும் விலையாகும். ஏன்னா கிரகத்தினுடைய தன்மை அப்படி. அவன் நேரம் ஐயா, அவன் என்ன செஞ்சாலும் விற்கிது, விற்பனையாகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் இந்த நேரம் வந்து ஒருத்தருக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னு சொன்னால் போட்டி போட்டு கொண்டு மகாலட்சுமி கதவை தட்டுவாள். வீட்டு கதவை மகாலட்சுமி தட்டுறா அப்படின்னு சொன்னால் சாதாரண விஷயமா? அப்படிப்பட்ட யோகம் உங்களுக்கு பேச தொடங்கிவிட்டது. ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த யோகத்தை வேறு எவராலும் தடை செய்ய முடியாது. செய்வன செய்யப்பாட்டுவன எதுனாலும் சரி அடித்து தூள் கிளப்பிடுவார் செவ்வா. பதினொன்றாம் இடத்து செவ்வா அவரும் குறைஞ்சவர் அல்ல. பதினொன்றில் செவ்வா சனி இருந்துச்சுன்னு சொன்னால் எதிரிகளை பந்தாடிடுவார். உங்களுக்கு தீங்கு எவன் நினைச்சாலும் சரி அடித்து தூக்கி போட்டுருவார். அப்படி சனியும் உங்கள் நீச்ச வீட்டை தான், சனி உங்களை உங்கள் வீட்டை பார்த்துட்டு இருக்கார், செவ்வாயும் பார்த்துட்டு இருக்கார். போட்டி போட்டு ரெண்டு பேரும் வேலை செய்வாங்க. ஒருத்தர் கெட்டவர், ஆனாலும் உங்களுக்கு யோகத்தை கொண்டு வந்து சேர்ப்பதில் வல்லவராக இருக்கின்றார். ஒருத்தர் நல்லவர், அவரும் அதுக்கு மேலே போட்டிக்கு மேலே போட்டியாக உங்களுக்கு யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கின்றார். அந்த பிள்ளைகளாலும், நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளால் இப்பொழுது யோகம் பேச, அவங்க ஜாதகத்தை, பிள்ளைகளுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், யோகம் வேலை செய்ய தொடங்கியிருக்கும். இதுதான் நேரம்ங்கிறது. அப்படிப்பட்ட அதிச அதிசயமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு தொடங்கிவிட்டதுக்கு நிறைய பேர் கேட்டாங்க. நேரில் ஜாதகம் பார்க்குறவங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் பார்க்குறவங்க, எல்லாமே ஆன்லைனில் பார்க்குறவங்கெல்லாம் கேட்டாங்க, மேசராசிக்காரங்க சாமி நீங்கள் வாட்டு சொல்லிட்டே ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொன்னாங்க. சற்று பொறு, பிப்ரவரி எட்டாம் தேதியிலேருந்து உங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நான் நல்ல யோகம், அதற்குரிய வாய்ப்புகள்லாம் தேடி வந்துருச்சு அப்படின்னு ஏற்கனவே ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. தகவல் கிடச்சிருக்கு, கண்டிப்பாக வேலை செய்யுமா அப்படின்னு மாற்றி மாற்றி கேட்டாங்க. நல்லா நல்லா வேலை செய்யும், அருமையாக இருக்கும், தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும், ராஜநடை போடக்கூடிய ஒரு காலகட்டம். யாரெல்லாம் உங்களை தூசித்து இருந்தார்களோ, வாழ்த்தி கெடு கெடு வாழ்த்துக்களை போட்டிருந்தார்களோ, அவங்களுக்கெல்லாம் இப்போது அருமையான தூக்கி போட்டு பந்தாடக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்திருக்கு.
இதை நீங்கள் நேரில் தான் பார்க்க போறீங்க. மேசராசிக்கு ஏற்கனவே தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சனி வந்து அருமையான யோகத்தை கொடுத்துச்சு. அதை விட பன்மடங்கு யோகத்தை கொடுக்க வல்லவராக வந்திருக்கின்றார். இது இடையிலே முப்பது வருஷத்துக்கு ஒருக்க வரும். ஆனாலும் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அதே காலகட்டம் இப்போ வருது. அதில் செவ்வாய் என்ற ராசி நாயகன் தலைவர் அவரும் உச்சத்தில் இருக்கிறார். அப்போ என்ன செய்துன்னு சொன்னால், எப்போ ஒரு ஜாதகனுக்கு கிரகங்கள் சனி செவ்வாய் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ மற்ற கிரகங்களெல்லாம் போட்டி போட்டு தான் கொடுப்பாங்களே தவிர பின் வாங்க மாட்டாங்க. கெட்டவன் கூட இப்போ உங்களுக்கு யோகத்தை தான் கொடுப்பான், நல்லதை தான் செய்வான், வலியை வந்து தகவல் சொல்லிட்டு போவான். அந்த மாதிரி ஒரு யோக அமைப்பு மிகச்சிறப்பாக காணப்படுகின்றது. நல்லா இருக்குது. அதாவது இந்த பேசும்போதே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. கிரக அமைப்புகள் அப்படி இருக்குது. இனி வரிசையாக கிரக அமைப்புகள் அந்த நேரத்தில் உதயத்தின் போது எப்படி இருந்தாங்க, வானமண்டலத்தில் எப்படியெல்லாம் கூடி இருந்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மேச ராசி, உங்களுடைய ராசியிலே ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதியாகிய குரு நட்பில் இருக்கிறார், கோவிந்த குருவாக. ரெண்டு சுத்தம், மூன்று சுத்தம், நான்கு சுத்தம், ஐந்து சுத்தம். ஆறாம் இடத்துல கேது, வலியவன், கரியவன். கரியவன் என்றால் சனி. இது வந்து சர்ப்பம் அப்படிங்கிறதுனால அவனையும் கரியவன் என்று சொல்லலாம். ஏன்னா கெடுதலில் கெட்டிக்காரங்க அவங்க வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்போ ஆறாம் இடத்துல தான் கெடுப்பார், உங்களை கெடுக்க மாட்டார். உங்களுடைய எதிரியை கெடுத்து துவம்சம் பண்ணிடுவார் கேது. அதான் ஆறாம் இடத்துல கேது. ஏழு சுத்தம், எட்டு சுத்தம், ஒன்பதில் சந்திரன் சுக்கிரன், பத்தில் சூரியன் செவ்வாய் புதன், பதினொன்றில் ஆட்சி மூல திரிகோண சனி, பன்னிரெண்டில் மீன ராகு. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் மிக பிரமாதமாக இருக்குது. ஒவ்வொரு வீடும் உங்களுக்கு வலுவாக அமைந்து காணப்படுகின்றது. ஒவ்வொரு வீட்டுக்குரிய நாயகனும் உங்களுக்கு போட்டி போட்டு யோகத்தை கொடுப்பதிலே வல்லவர்களாக இருக்கின்றார்கள். ஆக இந்த உச்ச செவ்வாயினுடைய தன்மை என்ன? ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கட்டடக்கலையில் உள்ளவங்க, கட்டடம் கட்டி விற்கக்கூடியவங்க, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவங்க, சினிமா துறை சம்மந்தப்பட்டவர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் புரிபவர்கள், இந்த ச அதாவது செங்கச்சூளை வச்சுருக்கிறவங்க, கட்டடத்துக்கு தேவையான அனைத்து ஜாமான்களும் செய்யக்கூடியதெல்லாம் அந்த செவ்வாயினுடைய அடிப்படையை வச்சு தான். செவ்வாயும் சனியும் தான் அடிப்படை. ஆகையினால செவ்வாய் ஆட்சி மூல திரிகோணம் பதினொன்று இருக்கிறாரு. செவ்வாய் வந்து லக்னேசன், அவர் வந்து பத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். சில பேருக்கு என்னன்னா, இப்போ ரிஷபராசி சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருக்கார் பதினொன்றில் அப்படின்னு சொன்னால் அவர் ஏற்கனவே கேந்திராதிபதியை தோஷம் பெற்ற ஒரு உச்சம் பெற்ற என்ன பெறாட்டு என்ன அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ மேசராசிக்கு வந்து அப்படி கிடையாது. மேசராசிக்கு ஆதிபத்திய விசேஷம் ஒன்றாம் இடத்தோன் ஏற்கனவே அவர் அசுப கிரகம்தான். அசுபராக இருந்து ஒன்றாம் இடத்துக்கு அதிபதியாகி அந்த அசுபர் பத்தாம் இடத்துல இன்னொரு கேந்திரத்தில் போய் உச்சம் பெறுவது வந்து சால சால விசேஷம் அந்த மாதிரி இருக்குது. ஆக போக போக உங்களுக்கு வந்து யோகம் இனிமேல் தான் சிறப்படைகின்ற காலம். அதை இப்போ இப்போ வரிசையாக பார்க்கலாம்.
உங்களுடைய ராசி நாயகன் பத்தில் இருக்கிறாரு. ஆய ஆகினால கௌரவம் மேலோங்கும், செல்வம் செல்வாக்கு பெருகும், அந்தஸ்து பெருகும். சில பேர் திடீர் அரசியலில் வந்து வெற்றியை கூட பெற்று மந்திரியாக கூட ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட யோகம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. திடீர்னு பதவி தேடி வரும். சும்மா இருந்தவனை தூக்கி கொண்டு போய் உட்கார வச்சு எலெக்ஷன் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சுருவாங்க. அந்த அளவுக்கு யோகம் சிறப்பாக இருக்குது. எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி நிற்கலாம், தாராளம் நிற்கலாம். அருமையாக வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல் ஒன்றாம் இடத்துக்குரியவன் பத்தாம் இடத்துல எல்லா தொழில் மூலமாக ஏகப்பட்ட வருமானங்கள் கிடைக்கும். எட்டுக்குடையவன் பத்தில் இருக்கார், அது தப்பு, பிரச்சனை இல்லை. எட்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிற உங்களுடைய நாயகன், உங்களுடைய பங்காளி அப்பப்போ பிரச்சனை பண்ணுவான், அதுவும் நீங்கள் முறியடிச்சிருவீங்க. ஆக இதெல்லாம் ஆறாம் இடத்துல உள்ள கேதுங்கிறது அப்படி அப்பளமாக ஆக்கி விட்டுருவார் அந்த சத்துருக்களை. இதெல்லாம் ச சொந்தக்காரன் தான், சொந்தக்காரனாக இருந்தாலும் கேது ஆறில் இருக்கிறதுனால எதிர்த்து போராடணும்னு ச சண்டைக்காரனை துவம்சம் பண்ணிடுவார். அந்த மாதிரி இருக்குது. ரெண்டு ஏழு அதிபதி ஆகிய சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரனோட கூடியிருக்கிறாரு. அவர் வந்து குருவும் பார்க்கின்றார். ஆக தனம், குடும்ப, வாக்கு சிறப்பாக விளங்கும். நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளாலும் யோகம் கிடைக்க ஆரம்பிக்கும். குடும்பம், உறவுகள் வந்து ரொம்ப தீவிரமாக சிறப்பாகும். விருந்தினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை, கூட்டாளிகளுடைய இயக்கம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. இருப்பினும் மனைவிக்கு வந்து அப்பப்போ சின்ன சின்ன, அதாவது தண்ணீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்பப்போ வந்து வந்து போகும். தண்ணி, அதாவது நீர் சம்பந்தப்பட்ட, அல்லங்கில் அந்த ஏர், அதாவது காற்று சம்பந்தப்பட்ட அந்த அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதை மனைவிட்ட வந்து கொஞ்சம் அதிகமாக அக்கறை எடுத்து பார்க்கறது நல்லது. அடுத்தபடியாக மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய புதன் வந்து அஸ்தமனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வீட்டில் கேது ஆறாம் இடத்துல கேது இருக்கின்ற காரணத்தினால சத்துருக்கள் சரணாகதி அடைவாங்க, இல்லைன்னா சட்னி சாம்பார் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட நிலைமை இருக்குது. அதனால் சத்துருக்கள் தான் இனிமேல் உஷாராக இருக்கணும். எதுக்காமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கை, எதிர்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஓஞ்சாங்க, அப்படிப்பட்டதாக இருக்குது. அடுத்து நான்காம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன், அவர் தேய்பிறை சந்திரனாக ஒன்பதில் இருந்தும் கூட குருவின் பார்வை பட்டதுனால தோஷமாயிட்டார். அதனால் தாயாருக்கும் அப்பப்போ சில நோய் நொடிகள் வரத்தான் செய்யும். இங்கே குரு பார்த்தா நல்லது அப்படிங்கிறது போக ஆதிபத்திய தோஷம் வாங்கிடுவாங்க. அதை தேய்பிறையாகவே இருந்துடும், குரு பார்க்கப்படாது. பார்க்காம இருந்துச்சுன்னா தாய் நலமடைவாள், உங்கள் சுகமும் சிறப்பாக இருக்கும். அந்த மேசராசியை பொறுத்த மட்டும் அந்த எப்பயுமே சின்ன வீடுங்கிறது எப்பயுமே வந்துடும். இது மேசத்துக்கு வந்து இயற்கையாக வரக்கூடியது. ரதி போல மனைவி இருந்தாலும் கூட வேறு மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன வீடுங்கிறது வந்துடும். உபய கலஸ்திரம்னு சொல்லுவோம். அந்த உபய கலஸ்திரம் இருக்கும். அந்த உபய கலஸ்திரத்துக்கும் இப்போ கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டம், அதாவது நோய் நொடிகளோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகளோ கிடைக்கின்ற காலகட்டம். அவாழ்ட்டையும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
அடுத்தபடியாக படிக்கின்ற நேயர்கள், அந்த கல்வி படிப்பு படிக்கின்ற நேயர்கள் பண வசதியில் தான் யோகமே தவிர கல்வியிலையும் கொஞ்சம் தடை இருக்கும். ஆனாலும் அந்த பதினொன்றாம் இடத்து சனி அதையெல்லாம் கொஞ்சம் உடைச்செறிஞ்சு படிப்பில் வந்து முன்னேற்றத்தை கொடுத்து விடுவார். அடுத்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் லக்னேசனோடு பத்தில் இருக்கின்ற காரணம், சூரியன் வந்து சூன்யமாயிட்டார். ஆனாலும் அவர் வந்து சூன்யம் பெற்றாலும் கூட ஸ்தான பலத்தினுடைய பெருமையை அவர் உணர்த்துவார். ஆக பூர்வ புண்ணிய வில்லங்கம் விலகும். பூர்வ புண்ணியத்தில் இருந்த வில்லங்கம் கண்டிப்பாக விலகும். பிள்ளைகளுடைய பிள்ளைகளால் சில சிரமங்கள் இதுவரை அனுபவித்து வந்தவர்களுக்கு கழிஞ்ச மாதமெல்லாம் பிள்ளைகளால் பெரும் தொல்லையாக தொல்லைப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தொல்லைகள்லாம் இந்த மாதத்தில் உதய செவ்வாயிலிருந்து உங்களுக்கு அதெல்லாம் விலகிரும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க. கரிச்சு கொட்டினவங்கள்லாம் இப்போ வந்து வாழ்த்திட்டு போகக்கூடிய காலகட்டம் அந்த மாதிரி இருக்குது. ஆக தே தீர்த்த யாத்திரை, தெய்வ தரிசனங்கள் இவைகள்லாம் இப்போ உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இது போக குரு வந்து உங்களுடைய லக்கணத்திலே இருக்கின்றார். அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி ஆகிய குரு லக்கணத்தில் இருக்கிறார். லக்கணத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு குருவின் ஆசி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குருவின் ஆசி வந்து கோவிந்த குருவாக இருக்கின்ற காரணத்தினாலேயும் குருவினுடைய பேரருள் கிடைக்கின்ற ஒரு காலகட்டம். குருவின் யோகம் உங்களுக்கு பிரகாசத்தை கொடுக்கும். பாக்கியம் வலுவடையும். பாக்கியாதிபதியே பாக்கியத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே பாக்கியம் வலுவடையும். அதே போல் பூர்வாங்க வாசனை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூர்வாங்க வாசனை என்பது வந்து இப்போ வேலை செய்யும். குலதெய்வ வழிபாடுகள் இப்பொழுது கொஞ்சம் உஷாராகி கொண்டு அதன் மூலமாக சரி செய்ய தொடங்குறீங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்தை சனியும் பார்த்துன்ருக்கார், செவ்வாயும் பார்த்துன்ருக்கார். செவ்வாய் பார்க்கறது யோகம், சனி பார்க்கறது நல்லது அல்ல. குருவும் பார்த்துன்ருக்கார். எல்லா நல்லவங்களும் பார்க்கலாம், கெட்டவன் ஒருத்தன் பார்த்தா கூட நல்லவனுடைய தன்மை சடக்குன்னு இறங்கிரும். அண்டா நிறைய பால் ஊற்றி இத்தனை போல் விஷம் விட்டால் எப்படி ஆகுமோ அது போல் சனியினுடைய பார்வை அங்கே நல்லது அல்ல. ஆகையினாலே குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செய்யும் செய்தாலே செய்தீர்களே ஆனால் அந்த சிக்கல்கள் முழுமையாக தீர்ந்துவிடும். அடுத்தபடியாக பத்துக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி ஆகிய சனி பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்ற காரணத்தினால எதை தொட்டாலும் சிறப்பாக விளங்கக்கூடிய காலகட்டம். எந்த தொழிலை தொட்டாலும் இப்போ தொழிலே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ தொழில் தொடங்கலாம். வியாபாரமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் தொடங்கலாம். வேலை இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி வரும். நல்ல சம்பளத்தில் நல்ல கௌரவமான போஸ்டெல்லாம் கிடைக்கும். சாதாரண உத்தியோகம் பார்க்க பார்க்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, உடல் உழைப்பு கடுமையாக கொடுத்து சித்தாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட பெரிய கொத்தனாராகக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேர்ந்து கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமைகின்ற ஒரு யோகம் இந்த உன்னத செவ்வாயினுடைய உன்னத லீலைகளால் உங்களுக்கு அமையவிருக்கின்றது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.